Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம tenth மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter relation and functions அப்படின்ற சாப்டர்ல இருந்து செகண்ட் சம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் டூல செகண்ட் சம் பார்க்கலாமா? ஓகே, என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. செகண்ட் சம்ல செட் ஏ கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஒரு செட் ஏ கொடுத்துருக்காங்க. ஓ, செட் ஏ கொடுத்துருக்காங்களா? இப்ப அதுல இருந்து ரிலேஷன் கொடுத்துருக்காங்க. ரிலேஷனுக்கு ஒரு கண்டிஷனும் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ரிலேஷன் என்னன்னா square is of a number, square is of a number அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Square is of a number on A. ஓகேவா? Square is of a number on A. Write relation R as a subset of A cross A. So also find domain and range of relation R. ஓகேவா? என்ன சொல்ல வராங்க? ஸ்கொயர் ஆர்ன்றது ரிலேஷன் செட் ஏ கொடுத்துருக்காங்க. ஆர்ன்ற ரிலேஷன் கண்டிஷன் என்ன? Square is of a number, ஒரு நம்பரோட ஸ்கொயர்னு சொல்லிட்டாங்க ஆன் ஏ, ஏக்கு. ஓகேவா? Write R as subset of A cross B. A cross sorry A cross ஏக்கு ஒரு சப்செட்டா ரிலேஷன் எழுத சொல்றாங்க. அப்போ ஏ கிராஸ் ஏல இருக்கிறது தான் ஆர்லயே இருக்க முடியும், அதை தாண்டி எதுவும் இருக்க முடியாது. Also find the domain and range of R. ஓகேவா? பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு செட் ஏ கொடுத்துட்டாங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் ஸ்ட்ரெயிட்டாக ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் கொடுத்துருக்காங்களா? ஓகே, கொடுத்துட்டாங்க. இப்போ நம்மளுக்கு என்ன தெரியுது? ரிலேஷன். ரிலேஷன் எழுதலாமா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா ஏ கிராஸ் ஏ தான் எழுத போறோம். அப்போ ரெண்டு செட்டுமே ஏ தான். அப்போ ஒரு ஒரு செட்டு ஏல எத்தனை இது இருக்கு? ஆ எத்தனை இருக்கு? ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கா? அதே மாதிரி தான் இந்த செட்லேயும், இதுலேயும் ஃபார்ட்டி ஃபைவ் தான் இருக்க போகுது. ஒன் ஃபோர் ஸ்கொயர்ஸ் நம்ம சொல்லிட்டு இருக்கேன். Nine sixteen twenty five forty five. ஓகேவா? புரியுதா? ஃபார்ட்டி ஃபைவா? அதே ஃபார்ட்டி ஃபைவ் தான் இருக்க போகுது, அதை தாண்டி வரப்போகிறது கிடையாது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ சிக்ஸ்னா இங்க சிக்ஸ் இருந்துச்சுன்னா இங்க தேர்ட்டி சிக்ஸ் இருக்கும். ஓகேவா? ஓகே, எழுதுங்க, ரிலேஷன் எழுதுங்க. ஃபர்ஸ்ட் ஏல இருந்தா எழுது, ஏக்கு எழுத போறேன். One comma four, two comma nine, three comma fourteen, four comma sorry three comma nine, one comma one, ஒன்னோட ஸ்கொயர் ஒன், டூ டூவோட ஸ்கொயர் ஃபோர், த்ரீயோட ஸ்கொயர் நைன், ஃபோரோட ஸ்கொயர் சிக்ஸ்டீன், ஃபைவோட ஸ்கொயர் டுவெண்ட்டி ஃபைவ். புரிஞ்சுதா? சிக்ஸோட ஸ்கொயர் தேர்ட்டி சிக்ஸ். ஓகே, இங்கே எழுதிக்கலாம். ஒன் ஸ்கொயர் ஒன். ஓகே, அதோட ஸ்கொயர் தான் எழுத சொல்றாங்க. ஸ்கொயர் ஆன் ஏ, ஏ செட்லயே ஒரு square. One comma one, two comma four, Three comma nine, four comma sixteen, five comma twenty five, அடுத்து சிக்ஸ் கமா தேர்ட்டி சிக்ஸ். நான் ஏன் தேர்ட்டி சிக்ஸோட நிறுத்திட்டேன்னா, ஒருவேளை நம்ம செவன் எடுத்துட்டோம்னா செவன் ஸ்கொயர் பண்ணா ஃபார்ட்டி நைன். ஃபார்ட்டி நைன்ன்றது வந்து இந்த செட்லயே இல்லையே. செட்லயே இல்லாத ஒரு ஆர்டர் பேர் நம்ம எப்படி எழுதுறது? ஏ கிராஸ் ஏல நிச்சயமா ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் நம்பர்ஸ் இருக்கு. அப்ப நம்ம செவன் நம்பர் எழுதிட்டோம்னா அதோட ஸ்கொயர் வந்து ஃபார்ட்டி நைன். ஃபார்ட்டி நைன் இங்க இல்லவே இல்லை. ஓகே, அப்ப சிக்ஸோட ஸ்டாப் பண்ணிடணும். புரிஞ்சுதா? இது அண்டர்ஸ்டுட். ரிலேஷன் ஏ கிராஸ் ஏக்கு எழுதியாச்சு. இப்ப நம்ம டொமைன் கண்டுபிடிக்கணும், ரேஞ்ச் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? Domain of R. டொமைன்ன்றது வந்து subset of first set A. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஏ டு ஏ தானே இது? A to A, A to A அதான் நம்ம ரிலேஷன் எழுதியிருக்கோம். ஓகேவா? இந்த டொமைன் ஆஃப் ஆர்ன்றது வந்து என்னது? Subset of relation first set A, subset of first set. எதெல்லாம் ரிலேஷன் ஆயிருக்கோ அது மட்டும்தான். அப்போ one two three four five six. இதை பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் எது ரிலேஷன் ஆயிருக்கு? சிக்ஸ் வரைக்கும் தானே. அதை நீங்கள் இங்கே பார்த்து எழுதிடலாம். ஃபர்ஸ்ட்ல வர்றது எல்லாமே ரிலேட்டடாக ஆயிருக்கு, அந்த ரிலேஷனுக்குள்ள வந்திருக்கு. ஓகேவா? செவன்லாம் வரல, சிக்ஸ் வரைக்கும் தான் வந்திருக்கு. ஓகே, அது நம்ம டொமைன்ல எழுதிட்டோம். எதெல்லாம் ரிலேஷனுக்கு உட்பட்டிருக்கு, எதெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கு, அது மட்டும் தான் டொமைன் ஃபர்ஸ்ட் செட்ல. இப்போ range, range of relation R எப்படி ரேஞ்ச் கண்டுபிடிப்பீங்க? ரேஞ்சுன்றது வந்து என்னது? Subset of second set. A to ஏன்னு சொல்றோம்ல, அந்த ஏ டு ஏ அந்த கடைசி செகண்ட் செட்டோட சப்செட் தான் ரேஞ்ச். ஓகே, இந்த ரெண்டாவது செட்ல எந்தெந்த எலமெண்ட்ஸ் எல்லாம் ரிலேஷனுக்கு இன்வால்வ் ஆயிருக்கோ அதை மட்டும் நம்ம ஒரு செட்ல எழுதுனா போதும். புரிஞ்சுதா? அதுதான் சப்செட் ஆஃப் ஏ. இதுவும் ஏ தான், செகண்ட் செட். ஓகேவா? ஓகே, எழுதலாங்க. எழுதலாமா? ஒன் கமா ஃபோர் கமா செகண்ட்ல வர்றது எல்லாமே செட் செகண்ட் செட்டோட ஏ தான், ஏ ஏ செட்டோட தான். ஓகேவா? One comma four comma nine comma sixteen comma twenty five comma thirty six. ஏற்கனவே சொன்னால ஃபார்ட்டி நைன் வராது, ஏன்னா செவன் எடுக்கக்கூடாது. செவன் எடுத்தா ஃபார்ட்டி நைன் வரும். ஃபார்ட்டி நைன் ஏ செட்லேயே இல்லை. ஓகே, டொமைனும் கண்டுபிடிச்சாச்சு, ரேஞ்சும் கண்டுபிடிச்சாச்சு, நம்ம கிட்ட கேட்டதை கண்டுபிடிச்சாச்சு. தேர்ஃபோர் இந்த சம்ம முடிஞ்சு போச்சு. அதனால thank you.